Hello all, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முதல்ல வந்து thanks for all this support. உங்களோட சப்போர்ட்டுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ரியலி நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வருது. Really I am overwhelmed by seeing all the comments. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட நான் ஷேர் பண்ணிகிட்டு இருந்தேன். புதுசாக நான் நியூசிலாந்து வந்த பிறகு நான் என்னென்ன பண்ணேன், எப்படி என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க உங்களோட ஷேர் பண்ணிகிட்டு இருந்தேன். இதுக்கப்புறமும் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன்ஸ் நான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்டு இருந்தேங்க. என்னோடய ப்ரீவியஸ் வீடியோலலாம் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து வந்துட்ட பிறகு முக்கியமாக நம்ம என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களோட நான் டிஸ்கஸ் பண்ணியிருந்தேங்க. பேங்க் அக்கௌண்ட் எப்படி க்ரியேட் பண்ணுறது, ஐஆர்டி நம்பர் அதெல்லாம். இந்த வீடியோவில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஆமாம், அதுதான் டிரைவிங் லைசன்ஸ். எப்படி நியூசிலாந்தில் நம்ம வந்து டிரைவிங் லைசன்ஸ் வந்து எடுக்கணும். இப்போ இந்தியன் டிரைவிங் லைசன்ஸ் இருந்துச்சுன்னா எப்படி வந்து New Zealand driving licence convert பண்ணணும், அது எவ்வளோ முக்கியம் அப்படின்றத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். Because இப்போ எங்களுக்கு அந்த ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு. ஸோ என்னோடய ஜேர்னியோடவே அப்படியே உங்களையும் நான் கேரி ஆன் பண்ணிட்டு போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் எக்ஸம்ப்ட் கண்ட்ரீஸ் இருக்குங்க. அந்த கண்ட்ரீஸோட லைசன்ஸ் நம்ம வச்சுருக்கோன்னா டைரெக்டாக இங்கே வந்து நியூசிலாந்து லைசன்ஸ்க்கு அப்ளை பண்ணால் நமக்கு உடனே கிடச்சிரும். எந்த டெஸ்ட்டும் தேவையில்லை. இப்போ இந்தியா பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம இந்தியன் லைசன்ஸ் ஹோல்டர்னால் நியூசிலாந்தில் வந்து ஒன் இயர் வரைக்கும் நம்ம வந்து வண்டி ஓட்டலாங்க. அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக நம்ம நியூசிலாந்து லைசன்ஸ்க்கு கன்வெர்ட் பண்ணியிருக்கணும். இப்போ அந்த ப்ராசஸ் தான் என்னன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா உங்களோட நான் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ என்கிட்ட வந்து இந்தியன் லைசன்ஸ் தாங்க இருக்குது. நான் வண்டி ஓட்டி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இங்கே நான் வந்து ஒரு ரெண்டு செஷன் மூணு செஷன் அந்த மாதிரி டிரைவிங் ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நான் போய் டெஸ்ட் எடுக்கலான்னு இருக்கேங்க. இப்போ ஒரு செஷனுக்கு பார்த்தீங்கன்னா டாலர் சிக்ஸ்டிலேருந்து டாலர் எயிட்டி வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அதையும் நான் உங்களோட வரப்போகிற வீடியோஸில் டிஸ்கஸ் பண்ணுறேன். எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக மறக்காமல் எல்லா வீடியோஸும் பாருங்கள். இப்போ நீங்கள் இந்தியாவிலேருந்து நியூசிலாந்து வரணும்னு நினைக்கிறவங்க லைசன்ஸ் எடுக்கலைன்னா என்னோடய ரெக்கமெண்டேஷன் என்னவாக இருக்கும்னா, பெட்டர் நீங்கள் இந்தியாவிலேயே லைசன்ஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நியூசிலாந்தில் வந்து நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுக்கிறதுக்கு டைமும் நமக்கு வந்து கன்சியூம் ஆகும். ப்ளஸ் நமக்கு ஒரு ஒரு செஷனுக்கும் பார்த்திங்கன்னா டிரைவிங் கிளாஸ்க்கும் வந்து கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் இமீடியட்டாக நம்ம ஜாப் போகணும்னு நினைக்கும் போது நமக்கு டைமும் வந்து கொஞ்சம் எடுக்குங்க. அதனால பெட்டர் நம்ம இந்தியாவிலேயே நல்லா ஓட்ட பழகிட்டு டிரைவிங் லைசன்ஸ் எடுத்துகிட்டு இங்கே வந்து கன்வெர்ட் பண்ணுறது ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். நம்ம எந்த கண்ட்ரியில் இருந்தாலுமே டிரைவிங் லைசன்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஐடி ப்ரூஃபுங்க. ஓகே, இப்போ வந்து லைசன்ஸ் ஃபஸ்ட்டு வந்து என்ன செக் பண்ணுவாங்கன்னா வேலிடிட்டி செக் பண்ணுவாங்க. At least one year validity இருக்கணுங்க நம்மளோட லைசன்ஸ். அதுக்கப்புறம் பரிவாகன் வெப்சைட்டுன்னு ஒன்று இருக்குது. அது வந்து Ministry of Road Transport and Highways, Government of India. அந்த வெப்சைட்டில் போயிட்டு நம்ம வந்து டிரைவிங் லைசன்ஸ் எக்ஸ்ட்ராக்ட் வந்து எடுத்துக்கிட்டோம் எடுத்துக்கணுங்க. ஆக்சுவலி ஃபைவ் ஐ கண்ட்ரீஸ் நமக்கு எல்லாம் தெரிஞ்சது தான். Canada, Australia, New Zealand, United Kingdom, United States. இந்த எல்லா கண்ட்ரீஸ்லையுமே பார்த்திங்கன்னா இந்த பரிவாகன் வெப்சைட்லேருந்து எடுத்த D L extract, driving licence extract அந்த டாக்குமெண்ட்டை தாங்க அக்செப்ட் பண்ணுவாங்க. அதில் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இங்கிலீஷில் இருக்கும். ஸோ நம்ம வந்து பரிவாகன் வெப்சைட்டில் போயிட்டு டிரைவிங் லைசன்ஸ் எக்ஸ்ட்ராக்ட், நம்மளோட டிரைவிங் லைசன்ஸ் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்தோம்னா நம்மளோ நம்ம வந்து ஒரு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் நமக்கு ஒரு ஃபார்ம் கொடுத்துருவாங்க. ஸோ அதை வந்து நம்ம எடுத்துக்கணுங்க. முதல் வேலிடிட்டி செக் பண்ணுவாங்க, அப்புறம் நம்ம டிஎல் எக்ஸ்ட்ராக்டை வந்து எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து நம்ம தியரி டெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கல் டெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்குங்க. தியரி டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் இருக்கும். நியூசிலாண்டோட ரோட் கோட்ஸ் எல்லாம் வந்து இருக்குங்க. அதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு drive dot G O T dot N Z அந்த வெப்சைட்டில் நம்ம சைன்அப் பண்ணி போனோன்னா நியூசிலாண்டோட ரோட் கோட்ஸ் எல்லாம் இருக்குங்க. அதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நம்ம தியரி வந்து ஸ்ட்ராங் ஆகிட்ட பிறகு நம்ம வந்து N Z T A website இருக்குங்க, நியூசிலாந்து டிரான்ஸ்போர்ட் ஏஜென்சி. இந்த வெப்சைட்டில் நம்ம போயிட்டு நம்மளோட அட்ரஸை கொடுத்தோம்னா நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க ஏஏ சென்டர் வந்து நமக்கு தெரியும். ஏஏ சென்டர் வந்து ஆட்டோமொபைல் அசோசியேஷன் நியூசிலாண்டோடது. ஸோ அந்த ஏஏ சென்டருக்கு நம்ம டைரெக்டாக போயிட்டு நம்ம நம்ம வந்து ப்ரொசீஜரை வந்து ஃபாலோ பண்ணணுங்க. ஏஏ சென்டர் போயிட்டு அங்கே வந்து நம்மளோட பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸ், அப்புறம் New Zealand visa, Parivahan P D F form, அதுக்கப்புறம் நம்ம கன்வர்ஷன் ஃபீ பே பண்ணி நம்ம சப்மிட் பண்ணிட்ட பிறகு அவங்க எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு நம்மள நம்மளோட அப்ளிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லி சப்மிட்டட்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஃபோட்டோ டெஸ்ட் எடுப்பாங்க. நமக்கு வந்து ஐசைட் டெஸ்ட்டும் எடுப்பாங்க. நம்ம வந்து தியரி டெஸ்ட்டை அன்றைக்கே கூட எடுத்துக்கலாம். இல்லைன்னா நமக்கு என்றைக்கு கன்வீனியன்ட்டோ அன்னைக்கு வந்து அந்த நம்ம தியரி டெஸ்ட் வந்து புக் பண்ணி தியரி டெஸ்ட் வந்து எடுக்கலாங்க. பெட்டர் ஆப்ஷன் வந்து நம்ம தியரி டெஸ்ட்டுக்கு அன்றைக்கே வந்து நம்ம புக் பண்ணிவிட்டு நம்ம எழுதிடலாம். பாஸ் மார்க் வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி தேர்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ்க்கு தேர்ட்டி டூ மார்க்ஸ் எடுத்தால் பாஸ் மார்க்குங்க. ஸோ ஒன்ஸ் வந்து நமக்கு தியரி டெஸ்ட் வந்து நம்ம கிளியர் பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறம் நம்ம ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு புக் பண்ணிவிட்டு ப்ராக்டிக்கல் டெஸ்ட் வந்து எடுக்கலாம். நம்ம வந்து தியரி எக்ஸாம் கிளியர் பண்ணதுமே நமக்கு வந்து ரெஸ்ட்ரிக்டட் லைசன்ஸ் வந்து கொடுப்பாங்க. இப்போ நமக்கு அந்த லைசன்ஸ் இருக்கும் போது நம்ம தனியாலாம் வந்து வண்டி எடுத்துகிட்டு ஓட்ட முடியாது. இப்போ நம்ம கூட வந்து நியூசிலாந்தில் licence holder with two years experience இருக்கவங்க சூப்பர்வைஸ் பண்ணால் அப்போ வந்து நம்ம வந்து வண்டி ஓட்டலாங்க. இப்போ ஆல்ரெடி நல்லா வெல் ப்ராக்டிஸ்டு இருக்கிறவங்க நம்ம தியரி முடித்த உடனே டைரெக்டாக நம்ம ப்ராக்டிக்கல் எக்ஸாமுக்கு வந்து புக் பண்ணி நம்ம கிளியர் பண்ணலாம். இன்கேஸ் வந்து நம்ம ஓட்டி ரொம்ப நாள் ஆச்சுன்னா இந்த மாதிரி தியரி முடிச்சிட்ட பிறகு ஒருத்தரோட சூப்பர்விஷனில் நம்ம வந்து கொஞ்சம் ஓட்ட பழகிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ப்ராக்டிக்கல் டெஸ்ட் எடுத்து கிளியர் பண்ணலாங்க. முக்கியமாக வந்து ஹோம் மேக்கராக இருக்கிறவங்க, இப்போ என்னையே எடுத்துக்கிட்டிங்கன்னா என்கிட்ட லைசன்ஸ் இருக்குது, பட் நான் ஓட்டி ரொம்ப நாள் ஆச்சுங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா தியரி டெஸ்ட் எடுத்துகிட்டு எங்களுக்கு தெரிஞ்சவங்க இங்கே இருக்காங்க. அவங்களோட சூப்பர்விஷனில் நான் வந்து ஓட்ட பழகிக்கிறேன். சைமில்டேனியஸாக நான் கிளாஸ்க்கும் வந்து போகிறேங்க. ஸோ அந்த மாதிரி நல்லா ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ப்ராக்டிஸ் ப்ராக்டிக்கல் டெஸ்ட் வந்து கிளியர் பண்ணலாம். ஆல்ரெடி நல்லா ஓட்ட தெரிஞ்சதுன்னா நம்ம தியரி டெஸ்ட்டுக்கும் ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கும் ரொம்ப கேப் விட வேண்டாம். உடனே வந்து நம்ம ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு புக் பண்ணி கிளியர் பண்ணிடலாம். இப்போ ப்ராக்டிக்கல் டெஸ்ட் வந்து நீங்கள் எப்படி புக் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, சேம் நம்ம வந்து N Z T A வெப்சைட்டில் போயிட்டு நம்ம V T N Z Vehicle Testing New Zealand Limited test சென்டரில் நம்ம ஆன்லைன்லேயே ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு வந்து நம்ம புக் பண்ணிக்கலாங்க. ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு போகிறப்ப பார்த்திங்கன்னா நம்மளோட கார் கண்டிஷன்ஸ் எல்லாம் அவங்க செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் முக்கியமான ரோட் ரூல்ஸில் இந்த ரவுண்ட் போட்ஸ், அப்புறம் நம்ம லேனை வந்து எப்படி மாற்றுறது, அப்போ பார்க்கிங், அதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அவங்க பார்ப்பாங்க, நம்ம கரெக்டாக பண்ணுறோமான்னு சொல்லிட்டு. ஒன்ஸ் நம்ம ப்ராக்டிக்கலும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம்னா இமீடியட்டாக நமக்கு வந்து ஃபீட்பேக் கொடுத்துருவாங்க, நம்ம கிளியர் பண்ணிட்டோமா இல்லையான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வித்தின் ஒன் வீக் நமக்கு வந்து நியூசிலாந்து லைசன்ஸ் வந்து வந்துருங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து நம்ம இந்தியன் லைசன்ஸ்லேருந்து எப்படி நியூசிலாந்து லைசன்ஸ்க்கு கன்வெர்ட் பண்ணுறன்ற ஸ்டெப்ஸுங்க. ஆல்ரெடி நியூசிலாந்தில் இருக்கீங்களா, நீங்களும் இந்த ப்ராசஸ்லாம் கோத்ரூ பண்ணியிருந்தீங்கன்னா நான் ஏதாவது மிஸ் அவுட் பண்ணேன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன்ஸ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஷேர் பண்ணிட்டேன். இப்போ எங்களோட கேஸ்லையும் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து டைரெக்டாக வந்து அப்படியே இந்தியன் லைசன்ஸ்லேருந்து நியூசிலாந்து லைசன்ஸ்க்கு தியரி எழுதிட்டு கன்வெர்ட் பண்ணுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் லைசன்ஸ் வச்சுருக்கேன், பட் ஓட்டி ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஸோ எனக்கு வந்து கண்டிப்பாக வந்து ப்ராப்பர் கிளாஸ் எடுத்து நான் லேர்ன் பண்ணிவிட்டு போகலான்னு இருக்கேன். அதோட எக்ஸ்பீரியன்ஸும் நான் உங்களோட வரப்போகிற வீடியோஸில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய லேடிஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்மளாம் ஓட்டி ரொம்ப நாள் ஆகியிருக்கோம் குழந்த பிறந்த பிறகு. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நான் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்சர்வ் பண்ணதில் பார்த்திங்கன்னா இந்த ரவுண்ட் அபவுட்ஸ் வந்து கொஞ்சம் ட்ரிக்கியாக இருக்குது. ஏன்னா வந்து சில இடத்துல வந்து ஃபோர் எக்ஸிட்ஸ் அந்த மாதிரி இருக்குங்க. அது கொஞ்சம் ட்ரிக்கியாக இருக்குது. அதை கொஞ்சம் ரவுண்ட் அபவுட்ஸை வந்து நம்ம கொஞ்சம் எக்ஸல் பண்ணாலே நம்ம நல்லா ஓட்டலாம். அதுக்கப்புறம் லேன் மாற்றுறதும் வந்து கொஞ்சம் ட்ரிக்கியாக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி நம்ம ஓட்ட வேண்டியது தான். வரப்போகிற வீடியோஸில் நான் எல்லாத்தையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இது வரைக்கும் நான் சொன்ன இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரப்போகிற வீடியோஸ்க்கும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு நல்ல இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸோடு உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.